இன்றைக்கி நான் ஒர்க் முடிச்சுட்டு வரும்போது ரெண்டு பென்னு வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒரு பெண்ணை ஒரு பையன் எடுத்து வச்சு என்ன பண்ணுறான்னு பாருங்களேன்.
No. No.
என்னடா பண்ணுற? ம்,
Mama.
என்ன பண்ணுற? எழுதுறியா? எழுதுறியா? ஆ, நல்லா எழுதுறியப்பா. இப்படி தான் எழுதணுமா? ஏன்டா நியூஸ் பேப்பரை இப்படி புரட்டி போடுற? ஆ சரி தாத்தா, அப்பா வாங்கிக்கிறேன். சரி, அப்பா மூஞ்சி எப்படி இருக்கும்? ஏ ஏ அப்பா மூஞ்சி எப்படி இருக்கும்? அப்பா மூஞ்சி எப்படி இருக்கும்? ஆ, அடிக்காத. குரங்கு மூஞ்சி எப்படி இருக்கும்? குரங்கு மூஞ்சி. அடி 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 அடி. அப்படி அடிக்கக்கூடாதுன்னு மோனு, அடிக்கக்கூடாது. சரி, ஏ, அடி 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 அடி.
No.